பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பொல்லாத வழியை விட்டு திரும்புங்கள். எசேக்கியேல் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்று பதினொன்றிலே வாசிக்கிறோம். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார். ஒரு சமயத்தில் ஒரு பிரசித்தி பெற்ற சிற்பி அநேக வருஷங்களாக பாடுபட்டு சலவைக்கல்லால் இயேசுவின் முகத்தை வடிவமைத்தார். அந்த சிற்பி தன் முனி தன் பணியை முடித்த பின் தன் வடிவமைத்த இயேசுவின் முகம் அப்படியே தத்ரூபமாக காட்சி அளித்தது. இயேசுவின் முகம் எப்படி அன்பையும் துக்கத்தையும் வெளிப்படுத்தினதோ அதே போன்று இந்த சிலுவை வருவோரையும் போவோரையும் அப்படியே நெகிழ வைத்தது. சில பேர் அழுதும் விழுவதுண்டு. இதை பார்த்த ரோமர்களின் முக்கிய தலைவர்களில் ஒருவன் அந்த சிற்பி அணுகி, எங்களுடைய வீனஸ் தேவதையும் இப்படி வடிவமைத்து தருவீர்களா என கேட்டார். அதற்கு அந்த சிற்பி மறுத்துவிட்டார். மேலும் அவர், என்னுடைய இரட்சகரின் முகத்தை இவ்வளவு ஆழமாக பார்த்த பின்பு என் கவனத்தை அஞ்ஞான தேவதைக்கு திரும்புவேன் என்று நினைக்கிறீர்களா என கேட்டார். நம்முடைய ஆண்டவர் துன்மார்க்கத்தை விரும்பாதவர் என்று துன்மார்க்கனை நேசிப்பவர், பொல்லாத வழியை விட்டு திரும்ப வேண்டும் என அழைக்கிறார். அப்போஸ்தலனாகிய பேதுரு மிகவும் தெளிவாக கூறுகிறார், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளாய் இருக்கிறார். ஆண்டவர் இந்த வேண்டுகோளை ஒருவருக்கும் சத்தியத்தை விட்டு பின்வாங்கி போன ஒவ்வொரு மகனையும் மகனையும் பார்த்து கூறுகிறார். இவ்வுலகை நோக்கி பாராமல் இயேசுவின் முகத்தை மட்டும் நோக்குவோமாக. அவருடைய முகத்தை நாம் நோக்கி பார்க்கும்போது இந்த உலகத்திலே மற்ற யாவும் முக்கியம் இல்லாதாகிவிடும். இன்றைக்கு சத்தியத்துக்காக வாழ்கிறோம் என்று சொல்லி சத்தியத்தை விட்டு விலகி சென்றவர்கள் அநேகம் உண்டு. சபைக்காக வாழ்கிறோம் என்று சொல்லி சபையை விட்டு பிரிந்து சென்றவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆண்டவருக்காக எந்த ஒரு தற்தியாகமும் செய்ய முடியாமல் இருக்கிறோம். எனவே எப்படி நாம் வாழ்கிறோம், நம்மிடமுள்ள பொல்லாத வழி என என்னவென்று நாம் தெரியாமல் இருக்கிறோம். ஆண்டவருக்காக நாம் ஆலயம் செல்கிறோம் என்றால் செல்கிறோம். ஆனால் அநேக குணங்கள் நம்மிடம் மறைந்து உள்ளன. அதை விட்டு திரும்ப வேண்டும் என்று தான் எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்கிறார். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்புங்கள் என்று சொல்கிறார். இந்த கால வேளையிலே நீங்கள் நானும் சிந்தித்து பார்ப்போம். ஆனால் எனக்குள்ளாக இருக்கிற பொல்லாத வழிகள் என்ன என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அனுதினமும் நீங்கள் தேவனுடைய முகத்தை முகத்தை நீங்கள் நோக்கி பார்க்கும்போது நம்மிடமுள்ள பொல்லாத வழிகள் என்னவென்று சொல்லி ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போதிலிருந்து அதிலிருந்து நாம் விடுதலை பெற்றுக்கொள்வோம். தேவன் காட்டிய வழியிலே செல்வோம். ஆண்டவருக்காக சாட்சியாக வாழ்வோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.